அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொலியின் தொடர்ச்சியாக இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது காற்றை களங்கப்படுத்தும் காரணி. காற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நாம் அதனை பாதுகாக்காமல் களங்கப்படுத்துகிறோம். போக்குவரத்து சாதனங்களை நாம் பயன்படுத்துவதால் காற்று மாசடைகிறது. எனவே போக்குவரத்து சாதனம் காற்றை களங்கப்படுத்தும் கோடாரி காம்பாய் விளங்குகிறது. இது மட்டும் இல்லாமல் காற்றை மாசுபடுத்தும் காரணிகள் என நோக்கும்போது பல்வேறு காரணிகள் உள்ளன. அதனை பற்றி காணலாம். காற்றை களங்கப்படுத்தும் காரணிகளில் முதற் காரணியாக விளங்குவது தொழில்துறையிலிருந்து வெளிவரக்கூடிய புகை. தொழிற்சாலைகளிலிருந்து வெளிவரும் புகையானது காற்றிலுள்ள காற்று நிலைகள் மற்றும் மாசுபடுத்தும் வாயுக்களாக உள்ளன. இதில் கலந்துள்ள வாயுக்கள் காற்றினை மாசுபடுத்தி மனிதர்களுக்கு நோயினை உண்டாக்குவதை காண முடிகிறது. அதற்கு அடுத்த நிலையில் விளங்குவது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து சாதனங்களான கார், பஸ், லாரி, இரண்டு சக்கர வாகனங்கள், இன்னும் பல எரிபொருட்களை எரிந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய carbon dioxide, nitrogen oxide போன்ற வாயுக்கள் காற்றினை மாசுபடுத்தக்கூடிய காரணியாக விளங்குகின்றன. மேற்கூறிய காரணிகளுடன் வெப்பநிலை மாற்றம் ஒரு காரணியாக விளங்குகிறது. அதாவது வெப்பநிலை மாற்றம் வளிமண்டலத்தின் காற்று தரவுகளை மாற்றுவதன் மூலம் காற்று மாசுபாடு அடைவதை காண முடிகிறது. இத்துடன் காடுகளை சிதைப்பது, அதாவது காடுகளை வெட்டுவது மற்றும் மூலிகைகளை அகற்றுவது, இவை காற்று மாசுபாட்டிற்கான காரணியாக உள்ளன. இதனுடன் மண் மற்றும் காற்றின் மாசுபாடும் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேற்கூறிய காரணிகளுடன் விளையாட்டு மையங்களிலும் வீடுகளிலும் ஏற்படக்கூடிய மாசுபாட்டின் காரணமாக காற்று மாசடைகிறது. அதாவது சில வீடுகளிலும் விளையாட்டு மையங்களிலும் உலைப்பணிகள் மற்றும் மெட்டல் கலவை போன்றவை பயன்படுத்துவதன் மூலமாக காற்று மாசுபாடு அதிகரிக்கிறது. இந்த காரணிகள் மனித வாழ்வியலில் மட்டுமின்றி சுற்றுச்சூழலிலும் கூட மிக முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதை காண முடிகிறது. ஆசிரியர் இதனை தனது கவிதைகளில் மாசுக்களால் அன்றாடம் காற்றுக்கு மலர் வளையங்கள், கரும்புகைகளால் கண்ணீர் அஞ்சலி, புகை போக்கிகளால் தொடர்ந்து தோண்டப்படுகின்றன புதைக்குழிகள், கைப்பற்ற முடியாததால் அண்டை மாநிலங்களால் அணை கட்ட முடியவில்லை எனும் வரிகளின் வழி காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதுடன் காற்று மாசுபாடு ஏற்படுவதற்கான காரணங்களை தெளிவுபடுத்துகிறார்.
மேலும் காற்றில் இருக்கும் மாசுக்களாலும் கரும்புகையாலும் அது தூய்மையற்று போய்விடுகின்றது. இதனால் நமக்கு உயிரை கொடுக்கின்ற காற்றானது உயிரற்றதாகி மலர் வளையம் வைக்கும் நிலைமைக்கும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிலைக்கும் ஆளாகின்றது. புகைப்போக்கிகளால் நல்ல காற்றிற்கு புதைக்குழிகள் தோண்டப்படுகின்றன என்பதனை தனது கவிதை வரி உணர்த்தியுள்ளதை காண முடிகிறது. ஆகவே உயிர் துடிப்பின் அடையாளமாய் விளங்கும் இந்த காற்றினை களங்கப்படுத்தாது காப்பாற்ற வேண்டியது மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய கடமையாகும். அதனை ஆசிரியர் தம் கவிதைகளின் வரிகளின் வழி எடுத்து இயம்பியுள்ளதை காண முடிகிறது. உயிர்காற்றாக விளங்கக்கூடிய இந்த காற்றினை மாசுபடுத்தும் காரணிகள் என்ன என்பதை குறித்து தெளிவாக கண்டோம். ஆகவே மாசுபடுத்தும் காரணிகளை குறைத்து கொண்டோமானால் காற்றானது தூய்மையான நிலையில் இருக்கும். காற்றின் தூய்மையை பாதுகாக்க நாம் ஒவ்வொருவரும் ஒரு மரத்தினை நட்டு வைக்க வேண்டும். இவ்வாறு மரத்தினை நட்டு வைத்து பாதுகாப்பதன் மூலம் சுற்றுப்புற சூழல் மேம்பாடு அடைவதுடன் மனிதர்களின் வாழ்வியல் முறையும் பாதுகாக்கப்படும், சூழலியலும் பாதுகாக்க முடியும். ஆகவே காற்றினை மாசுபடுத்தும் போக்குவரத்து சாதனங்களை நாம் குறைவாக பயன்படுத்த வேண்டும். எரிபொருள் சிக்கனத்தை நாம் தவறாது கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு கடைபிடிப்பதன் மூலம் காற்று மாசுபாடு அடைவதை குறைந்த அளவாவது நம்மால் தடுக்க முடியும். எனவே வாகனங்களை சரியான முறையில் பராமரிப்பதன் மூலம் வாகனங்களிலிருந்து வெளிவரும் புகை மாசுபாட்டை தவிர்க்க இயலும். ஆகவே இன்று பெரும் சிக்கலாக விளங்கக்கூடிய தொழிற்சாலை கழிவு புகை மற்றும் வாகன புகை ஆகியவற்றை நாம் குறைத்து கொள்வதன் மூலம் காற்று மாசுபாடு அடைவதை நம்மால் தடுக்க முடியும். இந்த காணொளியில் காற்றின் பயன்பாடுகள் குறித்து தெளிவாக காணலாம்.